It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் promo வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்தல் களமாக வந்து இந்த cook with Comali வந்து மாறப்போகுது அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ தேர்தல் கச்சேரி, சமையல் தேர்தல் களம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு பொலிட்டிஷியன்ஸ் மாதிரி வந்து மாறப்போகிறத வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆங்கர் முதல் கொண்டு எல்லாருமே, ஸோ ஆங்கருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மைக்கில் ஸ்டேஜில் பேசுகிற மாதிரி வந்து மைக்கெல்லாம் வந்து வச்சு பயங்கரமாக ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து Madhampatty Rangaraj, அதுக்கப்புறம் Chef Damu அவர்களை வந்து பயங்கரமாக வந்து ரெண்டு தலைவர்கள் மாதிரி வந்து welcome பண்ணுறாங்க, மாலையெல்லாம் வந்து போட்டு. அதுக்கப்புறமா வந்த உடனே Chef Damu அவர்கள் அவர் ஒரு பக்கம் வந்து ஒரு டைலாக் பேசுகிறாரு. ஸோ நல்ல சமையலும் உங்களை சூப்பராக சிரிக்க வைக்கிறது தான் எங்களோட வேலை, கண்டிப்பாக அதை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி வந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு கண்ணு வேணும், சிஎஸ் சிடபிள்யூசின்னா ஃபன்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு Madhampatty Rangaraj அவர்கள் அவர் ஒரு பக்கம் வந்து டைலாக் பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பேசி முடித்த உடனே வந்து இந்த வாரம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வாரம் வந்து Chef Damu versus Madhampatty Rangaraj இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஏதோ ஒரு போட்டி நடக்குது. என்ன அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து குக் பண்ண போகிறவங்க போல். ஸோ சிக்னேச்சர் டிஷ்ஷை வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து குக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோமாளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பொலிட்டீஷியன்ஸ் மாதிரி வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. குரேஷி, அதுக்கப்புறமா வந்து ஒரு போராளியாக வந்து நம்ம தங்கத்துரை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கெட்டப்பில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா cook with Comali ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.